ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. அனைவருக்கும் இனிய விஜயதசமி நன்னாள் வாழ்த்துக்கள். சக்தி இல்லையேல் சிவமில்லை, சிவமில்லையேல் சக்தி இல்லை என்பது ஆன்றோர் வாக்கு. சிவனும் சக்தியும் உடலும் உயிரும் போன்றவர்கள். நாம் சிவம் என்று வழிபடும்போது அது பொட்டன்ஷியல் எனர்ஜி, அதாவது நிலையாற்றலையும், சக்தி என்று கொண்டாடும்போது அது கைனெட்டிக் எனர்ஜி, அதாவது இயக்க ஆற்றலையும் தன்னகத்தே கொண்டு எங்கும் நிறைந்துள்ள எல்லாவற்றிற்கும் மேலான பிரம்ம சக்தியின் வடிவங்களே பிரபஞ்சம் முழுதும் நிறைந்துள்ள அழுத்தம், விரிவு, ஒளி, ஒலி, அன்பு, அறிவு முதலான அனைத்து சக்திகளுமாகும். இந்த உண்மையை அறிவியலும் ஆன்மீகமும் முழுமையாக கொண்டுள்ளன. ஆண் வடிவில் ஆடலழகனாக தாண்டவமாடும் சிவன் நடராஜன் என்ற பெயரிலும், சக்தி அம்சத்திலே காளியாக உருக்கொண்டும் ஆடியபடியே இடையராது படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல் என்னும் ஐம்பெரும் தொழில்களையும் முறையாக நடத்தி கொண்டிருப்பதால் தான் பிரபஞ்சத்தில் உள்ள சூரியன் முதல் சிறு அணு வரையிலான அனைத்தும் தத்தம் பாதையில் சிறிதும் வழுவாமல் காலம் காலமாக செயல்பட்டு வருகின்றன. ஏகைவ சக்தி பரமேஸ்வரஸ்ய பின்னா சதுர்த்தா விநியோககாலே போகே பவானி புருஷேஷு விஷ்ணுஹு கோபேஷு காளி சமரேஷு துர்கா. சிவபெருமானுக்கு ஒரே ஒரு சக்தி மட்டுமே உள்ளது. அது காலத்தை பொறுத்து நான்கு வெவ்வேறு வடிவங்களை எடுக்கிறது. பிரபஞ்சத்தை படைக்கும் நேரம் வரும்போது அவள் அன்னை பவானி வடிவத்தை எடுக்கிறார். அதை பேணி வளர்க்க அவள் விஷ்ணுவின் வடிவத்தில் தோன்றுகிறாள். அவள் கோபப்படும் போது, அழிக்கும் போது அவள் காளி என்று அழைக்கப்படுகிறார். போர்க்காலங்களிலே தீயவர்களை அழிக்க சண்டி தேவியாக உருவெடுக்கிறார். எக்காலத்தில் தர்மத்திற்கு குறைவுண்டாகி அதர்மம் தலைதூக்குகிறதோ அப்போது நான் அவதரிப்பேன் என்று கண்ணபிரான் கீதையிலே கூறியதையே, எவ்வப்போது அசுரர்களால் அரக்கர்களால் துன்பம் ஏற்படுகிறதோ அப்போது நான் அவதரித்து பகைவரை நாசம் செய்வேன் என்று தேவி மகாத்மியத்தில் தேவியின் அருள்வாக்கும் சக்தி ஒன்றே என்பதை உறுதிப்படுத்துகிறது. இப்படி பரமேஸ்வரனுடைய சக்தி ஒன்றாயினும் போக காலத்தில் பவானி என்றும், போரில் துர்கை என்றும், கோப காலத்தில் காளி என்றும், உலகத்தை ரட்சிக்கும் காலத்தில் விஷ்ணு என்றும் நான்காக பயனுக்கேற்ப பிரிந்துள்ள அந்த அன்னை பராசக்தியை விஜயதசமி நாளான என்று அனைவரும் போற்றி வணங்கி எல்லா நலமும் வளமும் பெறுவோம். நன்றி, வணக்கம்.